வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம். நான் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, ஆயுத பூஜை விஜயதசமி வருது. அதுக்கான சிறிய விழிப்புணர்வு தகவல் தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு வந்து பொறி வாங்குறது எல்லாருக்குமே வழக்கம். ஆயுத பூஜை விஜயதசமி பூஜை பண்ணும்போது வந்து பொறி கொடுப்பாங்க எல்லாருக்கும். வாகனங்களை பூஜை பண்ணுவாங்க, ஆயுதங்களை பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் சரஸ்வதி பூஜைக்கு வந்து புக்ஸ் எல்லாம் வந்து பூஜை பண்ணுவாங்க. அதனால் வந்து பொறி வாங்குறது, பொறிக்கல்லை வாங்குறது, பொறிக்கல்லை எல்லாரும் கொடுக்குறது வந்து வழக்கம். அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொறி மண்டியில் வந்து அதிகமாக பொறி தேவைப்படுறவங்க, டிமாண்ட் பண்ணுறவங்க போயிட்டு பொறி வாங்குறவங்க அதிகமாக முதல்ல போய் வாங்கிட்டு வந்துருங்க. பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபீஸும் பூஜை பண்ணுவாங்க. அது இல்லாத நான் பொறி வந்து முன்கூட்டியே வந்து இந்த மூட்டையில் வாங்காமல் தனியாக வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா நமுத்து போயிடும். அதனால் வந்து மூட்டையில் வாங்கிக்கோங்க. பொறி அதிகமாக தேவைப்படுறவங்க இந்த மண்டியில் போயிட்டு மூட்டையில் வாங்கிக்கோங்க பொறி. இது மொதல் அப்டேட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டி பூசணிக்காய் வாங்கிக்கோங்க. திருஷ்டி பூசணிக்காய் வந்து உடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வழியில் வந்து உடச்சிடாதீங்க. வழியில் உடச்சா அது மேலே வாகனங்கள் போகும்போதோ இல்லை யாராவது கால் வச்சாலோ வழுக்கி விழுந்துருவாங்க. அதனால் வந்து திருஷ்டி பூசணிக்காயில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வாங்கும்போது வந்து குழந்தைங்க இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிக நிறமிகள் கொண்ட ஸ்வீட் வாங்கி கொடுக்காதீங்க. அவங்களுக்கு வேறு ஸ்வீட்டு, பால்கோவா அந்த மாதிரி ஸ்வீட் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. இது ஆயுத பூஜை விஜயதசமிக்கான சிறப்பு விழிப்புணர்வு வீடியோ. இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.